அனைவருக்கும் வணக்கம். நான் வீணாவதி, காரமடையிலிருந்து. என்ன மிஸ்டர் ஆண்டிமுத்து ராசா, வேட்புமனு தாக்கல் எல்லாம் பண்ணிட்டீங்களா? கூடலூரில் வந்து தனியாக ரோட் ஷோ போயிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் பார்த்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த முறை நீலகிரி பாராளுமன்றத்தில் நீங்கள் வந்து ஒரு டெபாசிட் கூட வாங்க மாட்டீங்க. நீங்கள் ஆண்டிமுத்து ராசா கிடையாது, வெறும் ஆண்டியாக தான் போவீங்க அப்படின்றத மக்கள் உறுதி செஞ்சிட்டாங்க. எங்களுக்கு அந்த குன்றின் மேல் குடியிருக்கிற முருகனே அருள் பாவித்து ஒரு முருகனை வந்து எங்களுக்கு கொடுத்துருக்காரு. இந்த முறை முருகன்ஜி வெற்றி அடைவது உறுதி. ஆனால் அந்த டூ ஜி ஊழல் பண்ணிக்கிட்டு அதை ஒரு மேடையில் அவர் பேசுகிறாரு, இந்த சின்ன பையன் வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி அடிச்சிட்டான் பாரு அப்படின்றது. இதெல்லாம் ஒரு பெருமையா? நீ எல்லாம் ஒரு எம்பியா? நீ வந்து இந்துக்களை பற்றியும் இந்து தெய்வங்களை பற்றியும் இந்து பெண்களை பற்றியும் ஆபாசமாகவும் கொச்சைப்படுத்தியும் பேசுவ. ஆனால் இந்துக்கள் ஓட்டு வாங்க மட்டும் அங்கே போய் அம்மா தாயே அப்படின்னு சொல்லி நின்றுவியா? ம், அசிங்கமா இல்லை உங்களுக்கு? த நீலகிரியில் தாமரையின் ஆட்சி திரு டாக்டர் எல் முருகன்ஜி அவர்கள்தான் எங்களுடைய வெற்றி வேட்பாளர். அதை வந்து இந்த தருணத்தில் சந்தோஷமாக நான் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி. ஜெய் பாரத்.